Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ச வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அரிசியிலெல்லாம் குட்டி குட்டி குட்டியாக வண்டு வைக்கும்ல, அந்த கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தாலே சீக்கிரம் சீக்கிரம் அதில் வண்டு வச்சுக்கும். அந்த வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி வேப்பந்தழை இருந்துச்சுன்னா அந்த வேப்பந்தழை அந்த அரிசியில் போட்டு வச்சிரும். வேப்பந்தழை போட்டு வச்சேன்னா வண்டு அவ்வளோக்கு வராது. நீங்கள் வேப்பந்தழை காஞ்சி போகும்போது திரும்ப அந்த வேப்பந்தழை மாற்றிட்டு புதுசாக வேறு ஏதோ ஒரு வேப்ப இலை எடுத்து போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரத்தில் இந்த மாதிரி சோறு வந்துட்டு வடிக்கிறவங்க இருப்பாங்க. வடிக்கும்போது என்ன ஆகும்னா, தீ ஃப்ளேம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா பொங்கி வெளியே போயிடும்ல. அதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த பாத்திரத்தோட இந்த சைடில் இந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டுருங்க. ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு ஹை ஃப்ளேமில் இருந்தால் கூடயோ அது அவ்வளோ சீக்கிரம் பொங்கி வெளியில் போகாது. அதுக்குன்னு நீங்கள் ரொம்ப நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சனாலும் பொங்கி வெளியே போயிடும். உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அது கொஞ்சம் ரொம்ப நேரம் தாங்கும், ரொம்பவே வெளியே போகாமல். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வடிக்கிற சோறு வடிச்சிட்டோம் அப்படின்னு என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு மேலே அந்த தண்ணி இல்லை, தண்ணி ஊறி இறங்கிடும் அந்த அரிசியில். சோ சாரி அரிசி கிடையாது, சோறில். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக லெமன், ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு சோறில் இப்படி அரிசி கொதிக்கும்போது ஸோ புழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த சோறு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும், கொஞ்சம் நேரம் தாங்கும் நமக்கு. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பேக்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சிப்பு கொஞ்சம் அங்கங்கங்கே ஸ்டக் ஆகிற மாதிரி இருக்கும்ல, நான் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நாம் என்ன பண்ணலான்னா, மெழுகு வத்தி இருக்குதுல்ல, மெழுகு வத்தி இல்லாட்டி பசங்களோட க்ரையான்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த க்ரையான்ஸ் இல்லாட்டி அந்த மெழுகு வத்தி ஏதாவது ஒன்று எடுத்து இந்த சிப்பில் இப்படி தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சரியாயிடும். அந்த சிப்பு அந்த டைட்டாக பிடிக்கிறதெல்லாம் சரியாயிடும். ஒரு சிலவங்க எண்ணெய் கூட ஊற்றுவாங்க, எண்ணெய் கூட இப்படி தொட்டு தொட்டு விட்டுட்டு கூட இது பண்ணுவாங்க. அதுவும் ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகுது. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மெழுகு வத்தி தேய்ச்சி விட்டுருங்க. இல்லையா உங்ககிட்ட அது இல்லைன்னா வேஸ்லின் தேய்ச்சிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா க்ரையான்ஸ் தேய்ச்சிக்கலாம். அட்லீஸ்ட் அதில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுடலாம். நான் இந்த டிப்பில் நான் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கிறது கேண்டில் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருக்கிறோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன டிப்பு தான் நான் என்னோடய வீடியோவில் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன டிப்புங்க தான் சொல்கிறாங்க, ரொம்ப பெருசாலாம் சொல்லலை. உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் ஒர்க் அவுட் ஆகிற டிப்ஸு மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஏதோ ஏதோ போடுவாங்க, ஆனால் அதில் மேக்ஸிமம் ஒர்க் அவுட்டே ஆகாது. ஆனால் இதெல்லாமே ஒர்க் அவுட் ஆகிற டிப்ஸு தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஸ்பெக்ஸுக்கு உள்ளே சின்ன சின்ன தூசு இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி ஸ்பெக்ஸ் போடும்போது நல்லா இருக்காதுல்ல. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த ஸ்பெக்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, இப்படி கொஞ்சம் பவுட்ரு இருக்குதுல்ல, அந்த பவுட்ரு கொட்டி விட்டுட்டு நீங்கள் நல்லா ஒரு சாஃப்டான ஒரு துணி வச்சு அப்படியே தொடச்சி எடுத்தாலே போதும்.
அப்படி தொடச்சி எடுத்தாலே அந்த ஸ்பெக்ஸ் வந்துட்டு க்ளீன் ஆகிடும். நான் வந்துட்டு இதில் ஃபஸ்ட்டு காமிக்கிறது கையிலே வச்சு தேய்க்கிற மாதிரி காமிச்சிருக்கோம். ஆக்சுவலி கம்பியில் வச்சு தேய்க்காதீங்க. உங்ககிட்ட ஏதாவது சாஃப்டான துணி இருந்துச்சுன்னா அந்த துணி வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. ஸ்பெக்ஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி இவ்வளோ தான் எங்கள் டிப்ஸ் எல்லாம். சின்ன வீடியோ தான், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸு தான் சொல்லி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும்.